தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு சிறப்பு செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது. தோழர்,
முதல் பக்கத்தில் ரொம்ப மகிழத்தக்க ஒரு அறிவிப்பு. சில நாட்களுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு வந்தது. அந்த அதையும் மகிழ்ச்சியோடு நாம் பதிவு செய்தோம். விழுப்புரம் மாவட்டத்தில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என்று. அதை ஒட்டி இன்று ஒரு புதிய மகிழ்ச்சி. இது குறித்து சில நாட்களுக்கு முன் நம்முடைய ஆசிரியர் தமிழர் தலைவர் அவர்கள் வேண்டுகோள் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்தி மொழிக்கெல்லாம் நாள் வாரம் கொண்டாடுவது போல் tamil மொழிக்கும் tamil மொழி வாரம் என்று கொண்டாடப்பட வேண்டும், tamil மொழி நாள் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த நாளை அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார். அந்த வேண்டுகோளை ஏற்று இன்று தமிழக முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியின் சமூக நீதி களத்தினுடைய சரித்திர நாயகர் என்று விதி எண் நூற்றி பத்தின் கீழ் ஒரு இனிப்பான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியை தான் முதலில் பகிர்ந்து கொள்கிறோம். திராவிட இயக்கத்தின் மறுமலர்ச்சி கவிஞராக, tamil மொழியின் பாவேந்தராக செயல்பட்டு தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்க கருத்துக்களை மிக சிறப்பான முறையில் ஒரு எளிய இலக்கியமாக இளைஞர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு பெரும் வாய்ப்பாக இருந்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். அவர் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளான சமூக விடுதலை, பெண் விடுதலை, மடமை ஒழிப்பு, பொது உடைமை உள்ளிட்ட ஏராளமான கருத்தியல்களில் தன்னுடைய பாக்களால் தமிழகமெங்கும் பரப்பினார். அந்த அடிப்படையில் அவருக்கு சிறப்பு செய்யும் விதமாகவும் tamil மொழிக்கு சிறப்பு செய்யும் விதமாகவும் முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே ஐந்தாம் தேதி வரை tamil மொழி வாரம் கொண்டாடப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பில் வந்து இத்தகைய பாரதிதாசன் பிறந்தநாள் விழா அறிவிப்பு வந்து பல்வேறு ஒரு ஐந்து அம்சங்களை உள்ளடக்கியதாக அவரது அறிவிப்பு இருக்கிறது. ஒன்று, கவியரங்கம் மற்றும் இலக்கிய கருத்தரங்கங்கள் நடத்துதல். எல்லோருக்கும் எல்லாம் இருக்கும் இடமான இடம் நோக்கி நகரட்டும் இந்த வையகம் என்ற தலைப்பில் அந்த பொருளை மையப்படுத்தி கவியரங்கங்கள், கருத்தரங்கங்கள் நடத்த வேண்டும். அதில் tamil மொழியின் மிகப்பெரிய இலக்கிய ஆளுமைகள், மொழி அறிஞர்கள், இலக்கியவாதிகள், கவிஞர்கள் அனைவரும் பங்கேற்பார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். முதல் அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பு, இளம் பாரதிதாசன் இளம் படைப்பாளர் விருது என்று ஒரு புதிய விருதினை அறிவித்திருக்கிறார். tamil மொழியில் சிறந்து விளக்கும் இளம் எழுத்தாளர் கவிஞர் ஒருவருக்கு பாரதிதாசன் இளம் படைப்பாளர் விருது என்று வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் சார்பில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் விருதும் தனியே வழங்கப்படுகிறது. அது இல்லாமல் இளம் படைப்பாளருக்கான ஒரு விருதினை அறிவித்திருக்கிறார். tamil இலக்கியம் போற்றுவோம் என்கின்ற தலைப்பில் புகழ்பெற்ற tamil இலக்கிய படைப்பாளிகளை அடிப்படையாக கொண்டு ஆய்வரங்குகள் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார். பள்ளிகளில் tamil நிகழ்ச்சிகள், அதாவது மாணவர்களுக்கிடையே tamil மொழியின் பெருமையை எடுத்துரைக்கும் வகையில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். மற்றும் தமிழிசை மற்றும் கலை நிகழ்ச்சிகள், அதாவது தமிழிசை, நடனம் மற்றும் மரபு கலைகளை மையப்படுத்திய கலை நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் நடைபெறும். இதுபோன்ற தமிழ் நிகழ்ச்சிகள் மூலமாக புரட்சி கவிஞர் பிறந்த நாள் தமிழ் மணக்கும் வாரமாக கொண்டாடப்படும் என்று அறிவித்திருக்கிறார். இந்த மகு இந்த அறிவிப்பு வந்து ஒரு மிக்க மகிழ்ச்சி தரும் ஒரு அறிவிப்பு.
இன்றைக்கு சட்டமன்றத்தில் நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர்கள் அறிவித்ததை ஒட்டி dravidar kazhagam தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த நாளையொட்டி tamil வார விழாவாக ஏப்ரல் இருபத்தொம்போது முதல் மே ஐந்து வரை கொண்டாடப்படும் என்று அறிவித்துள்ள நமது சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் உச்சி மோந்து நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். திராவிடர் இயக்க ஆட்சி வரலாற்றில் இது ஓர் இணையற்ற புதிய பொன்னேடு. உலகம் முழுவதும் உள்ள tamil உணர்வாளர்களின் பெரு விருப்பத்தை சிறப்பாக நிறைவேற்றி விதி நூற்றி பத்தின் கீழ் அறிவித்த நமது இணையற்ற முதலமைச்சரை பாராட்டி வரவேற்று நன்றி செலுத்தி வாழ்த்துவார்கள் என்பது திண்ணம். இந்நாள் ஓர் இனிய வரலாற்று சாதனை நாள். கி வீரமணி, தலைவர், dravidar kazhagam என்ற அறிக்கை விடுத்திருக்கிறார். அதில் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், முதலமைச்சர் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முதலமைச்சரின் இன்றைய அரிய அறிவிப்புக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்திருக்கிறார் தமிழக தலைவர் ஆசிரியர் அவர்கள்.
அடுத்து இன்றைய தலையங்கம் முஸ்லிம்களை அடுத்து கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதலா என்கின்ற தலைப்பில் குஜராத்தில் ஈஸ்டர் விழாவில் நடைபெற்ற வன்முறை குறித்து இருக்கிறது. வாசகர்கள் அவசியம் அதை படிக்க வேண்டும். மற்றும் ஒரு செய்தி, இன்றைக்கு சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சி உறையூர் பகுதியில் கழிவுநீர் கலந்த அந்த குடிநீரை குடித்ததனால் நான்கு பேர் மரணமடைந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு இழப்பீடு தர வேண்டும் என்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து பேசினார். இதற்கு பதிலளித்து பேசிய சட்டப்பேரவையில் பதிலளித்து பேசிய நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் அதற்கு பதிலளித்திருக்கிறார். அவரோட பதில் முக்கியமான செய்தி என்னவென்றால், அங்கே நான்கு பேர் இறந்தார்கள் என்பதில் ஒருவர் ஒரு குழந்தை இறந்ததற்கு வயிற்றுப்போக்கு காரணம், வயிற்றுப்போக்கே காரணம் அல்ல என்று மருத்துவர்களது அறிக்கை குறிப்பிடுவதை குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் அங்கே அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நோயாளிகள் அவர்களுடைய பரிசோதனையில் தெரிய வருவது, கோயில் திருவிழாவில் அவர்கள் கொடுத்த குளிர்பானத்தை குடித்ததுதான் அனைவருடைய அந்த வாந்தி மயக்கத்திற்கு காரணம் என்று தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் அது யார் கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை, அவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
தனிநபர்களின் சுய லாபத்திற்காக மதத்தின் பெயரால் நடக்கும் சில ஆக்கிரமிப்புகளை தொடர்பான செய்தி தான் இன்றைக்கு வந்திருக்கிறது. தமிழ்நாடு அரசின் பார்வைக்கு என்று ஒரு செய்தி. ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் கவுந்தம்பாடி கிராம ஊராட்சிக்கு சொந்தமான வாரச்சந்தை கூடும் இடம் ஒன்று உள்ளது. இந்த வாரச்சந்தைக்கு ஏறக்குறைய சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்து எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்படுத்துகின்றனர். இந்த இடத்தில்தான் இந்த சந்தை நடைபெறும் இடத்தை ஆக்கிரமித்து ஏற்கனவே எவ்வித அனுமதியுமின்றி பெருமாள் கோவில், ஓம் சக்தி கோவில், விநாயகர் கோவில் கட்டப்பட்டு உள்ளன. இதனைத் தொடர்ந்து தற்போது ஐயப்பன் கோவில் சில தனிநபர்கள் கோவிலை கட்டி வருகின்றனர். இதை மாவட்ட நிர்வாகம் ஏற்கனவே அனுமதி இல்லாமல் கட்டப்பட்ட கோவில்களான பெருமாள் கோவில், ஓம் சக்தி கோவில்களை அகற்றுவதோடு விநாயகர் கோவில்கள் தற்போது கட்டப்பட்டு வருகின்ற ஐயப்பன் கோவிலையும் தடுத்து நிறுத்திட ஆவணம் செய்யுமாறு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறோம் என பொதுமக்கள் சார்பில் கோரிக்கையாக செய்தி விடுத்திருக்கிறார்கள்.
மேலும் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். பிரதமர் மோடி பயணத்தின் போது விடுவிக்கப்பட்ட பதினான்கு மீனவர்களும் தமிழ்நாட்டிற்கு அனுப்பப்படாதது ஏன் என்று அவர்களது குடும்பத்தினர் கவலை தெரிவித்துள்ளனர்.
வந்தே பாரத் ரயிலுக்கு காவி அடிப்பதில் காட்டும் ஆர்வத்தை பாதுகாப்பிலும் காட்டுங்கள் என்று மதுரை எம்பி அவர்கள் எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ளார்.
காஞ்சிபுரம் காரப்பேட்டையில் ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடியில் அண்ணா புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்தில் அமைச்சர் மா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார்.
நாளை உலக புத்தக நாளை முன்னிட்டு ஐம்பது சதவீதம் சிறப்பு தள்ளுபடியில் பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனம் மற்றும் திராவிடர் கழகத்தின் வெளியிட்டுள்ள புத்தகங்கள் கிடைக்கும் என்று இன்றைக்கு புத்தக பட்டியல்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
பூந்தமல்லி போரூர் ஒரு வழி பாதையில் மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் இம்மாத இறுதிக்குள் நடைபெறும் என்று மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது.
செயற்கை நுண்ணறிவு வரவால் எதிர்காலத்தில் கடின உழைப்பிற்கு தேவை இருக்காது என்று சந்தை நிபுணரான சௌரப் முகர்ஜி கருத்து தெரிவித்துள்ளார்.
இந்தி திணிப்பை எதிர்ப்பதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று மாணவர்களிடையே துணை முதலமைச்சர் உதயநிதி வலியுறுத்தி இருக்கிறார்.
வடக்கே இருந்து வரும் எதிர்ப்புகளுக்கு உரிய பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்.
ஆளுநர் ரவியை நீக்க கோரி மதிமுக சார்பில் வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதன் நிர்வாகக் குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
வணிக வளாகங்களில் தமிழில் பெயர் வைக்காவிட்டால் அபராதம் ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்துவோம் என்று அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்கள் அறிவித்துள்ளார்.
தமிழ்நாடு முழுவதும் புதிதாக அறுநூத்தி நாற்பத்தி மூணு துணை சுகாதார நிலையங்கள் அமைக்கப்படும் என்று சுகாதாரத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பகுத்தறிவு கட்டுரையாளர் சாமி கைவல்யம் அவர்களின் நினைவு நாள் இன்று.
dravidar kazhagaத்தின் கொடி தமிழ்நாட்டினுடைய மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட கொடி உருவாக்கப்பட்ட நாள் என்று.
dravidar kazhagam சார்பாக நடத்தப்படும் பெரியாரியல் பயிற்சி பட்டறைக்கான ஐந்து மாவட்டங்களுக்கான அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டுள்ளது.
மேலும் இதுபோன்ற ஏராளமான செய்திகள் விடுதலை எங்கும் பரவி இருக்கின்றன. வாசகர்கள் அவசியம் அனைத்தையும் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதுபோன்ற உரையாடல்கள், தலைவர்களின் உரைகள், நேர்காணல்கள், ஆவணப்படங்கள், குறும்படங்கள் உள்ளிட்ட ஏராளமான செய்திகள் Periyar vision ஓடிடியில் ஒளிபரப்பப்படுகின்றன. தற்பொழுது பரபரப்பாக Periyar vision ஓடிடியில் அர்த்தமற்ற இந்து மதம் என்கின்ற மஞ்சவேசன் அவர்களுடைய தொடர் பொழிவு சிறப்பாக பரபரப்பாக வெளியாகி ஏராளமான வாசகர்கள் கண்டு மகிழ்ந்து தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகிறார்கள். இதுபோன்ற காணொலிகளை காண Periyar vision ott செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.